வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகலாம் or super thanks to support our channel. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் ஐநூறு வருஷத்து கனவு, அது வந்து நரேந்திர மோடி தான் செய்யணுன்னு இருக்கு. இவர் வந்து பிரதமர் ஆனோடனே அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்று சுப்ரீம் கோர்ட்டில் அந்த தீர்ப்பாகி அந்த முஸ்லீம் மதத்தின் தனியாக பத்து ஏக்கர் கொடுத்து அவங்க தனியாக கட்டிகிட்ருக்காங்க. இவங்க இவர் மொத்தம் எழுபது ஏக்கரா முதல்ல இருந்தது தான், பாபர் காலத்தில் மாறின. இது தெரியாமல் பா பாபர் மசூதி இடிச்சிங்கன்னு உதயநிதி இருந்தாலும் எதிரி இல்லைன்னு டோன் மாறுற அப்படி. அப்போ இந்த மாதிரி ஒன்றும் தெரியல, அவ்வளோதான். இப்போ இப்படி இருக்கும்போது இது எல்லாம் பூரா அந்த செக்குலர்னு சொல்கிற கட்சிகள்லாம் அப்படியே வயிற்றுல புளியை கரைக்குது. உங்களுக்கு ராகுல் எங்கே போனாலும் உளர் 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 அப்படி உதயநிதி மாதிரி தான். இப்போ ரெண்டு ட்ரிப்பு வராரு இங்கே. அது திமுக இன்னும் பட்டு பேஜாராக இருக்கு. அதில் இன்றைக்கி தங்குறாரு வேறு, தங்கி ஒரு பிஜேபியோடைய ஹையர் கமாண்டில் எல்லாரையும் பார்க்குறாரு, நைட்டு முடியும் பேசுவார். இதில் சில கட்சிகள்லாம் கூட்டணி வராங்க. அது இவர் ஓபிஎஸ்ஸு, இன்னும் அந்த சாய்சி சண்முகம், இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, பார்க்குறாங்க இன்றைக்கி. அதுலேருந்து ஒரு புரிதல் கிடைக்கும் அவங்களுக்கு, என்னென்னு பேசி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏடிஎம்கே இதை வரா மாதிரி தெரியல. ஏடிஎம்கே வந்தால் அப்புறம் அது ஊழல் கட்சின்பாங்க, அது இப்போதைக்கு தெரியல என்னென்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இது ஏன் இப்போ டோன் கம்மியாகுது மத்திய அரசுங்கிறாங்க. இவங்க பாரு உக்ரைன் போரில் அந்த குழந்தைகளை போய் கீரல் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் பாகிஸ்தானு அந்த நாடே இப்போ பாருங்கள் ஒன்றுமில்லாமல் ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிரச்சனை பண்ணால் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பத்தொம்போதில் இப்போ அவன் சாப்பாட்டுக்கு திண்டாடுறான், ஏழை நாடாக போயிட்டா நம்ம வேறு நோட்டெல்லாம் மாற்றினோம் இல்லையா, நோட்டு அடிக்கிற மிஷினை கொடுத்துருந்தாங்க சிதம்பரம். ஒன்று ஒன்று பார்த்து செஞ்சிட்டார். சுத்தமான இந்தியா எல்லாமே மக்கள் விவசாயத்துக்கு கொடுக்கறது எல்லாம் பண்ணுறாரு இல்லையா. அப்படியே பார்த்து இவன் வாயில் வடை சுடுவானு. அந்த பாருங்க, அந்த எம்எல்ஏ, அந்த சென்னை எம்எல்ஏவோட பையன் வந்து படிப்பு ஏழை ஒரு தலித்து பொண்ணு படிப்புக்காக விட்டுருந்தா அந்த படிப்புக்காக பொண்ணை வந்து சிகரெட்டில் சுடுறது இன்னும் வேண்டாம் இந்த மாதிரிலாம் ஒரு சீண்டல் பண்ணி அந்த பொண்ணு வந்து பேட்டி கொடுக்குது வெளியில். இப்போ சொல்லி அண்ணாமலை சொன்ன அப்புறம் தான் இப்போ கைது நடவடிக்கை போயிட்டுருக்காங்க. எப்படி பாருங்கள். இதே மாதிரி தான் கனிமொழியில் பெ போலீஸ் பெண் போலீஸை சீண்டினது பாலியல். இப்படித்தான் போகணும். எல்லாமே சினிமா ஓரியன்டு. இந்த மாதிரி இது தி ஈவேரா காலத்துலேருந்தே அப்படித்தான் சொல்கிறது இல்லையா எச் ராஜா அப்படியே கடற்கரையில் கும்மாளம் போடுவார் காவேரி கடற்கரையில்னு. அதுதான் அந்த வளர்ப்பு அப்படித்தான் இல்லை, அது ஜீன், அது ஒன்றும் பண்ண முடியாது. மக்களுக்கு ஒன்றும் நடக்காது. இவன் வந்து முட்டாள்தனமாக ஏதாவது நேரத்தில் காசு வாங்கி ஓட்டு போட்டால் அப்படித்தான் இருக்கும், எதுவும் நடக்க போகிறதில்ல. இதெல்லாம் இந்த இந்த சவுத் சுலுக் சவுத் பாலிசியில் தமிழகத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அதனால இப்போது அமித்ஷா மோடி அசைவில் தான் நடக்குது எல்லாம். அமித்ஷா மெயினாக குறிப்பாக இப்போ பாருங்கள், இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்திருக்கு, டூ ஜி ஃபைல்ஸ்லாம் வந்துட்டுருக்குது. ராஜா ஆராசா கைது கூடி போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் இருபத்தெட்டு ஃபைல் இருக்குனாக்க தேர்தல் வர வர அப்படியே ரணகலம் பண்ணி விட்ருவாங்க. அப்படி சுக்குநூறாக உடச்சி கொடுத்துருவாங்க, பீஸ் பீஸாக. எப்படி ஏடிஎம்கே தானாக ஆச்சு. ஏன்னா அந்த இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஏடிஎம்கே கொஞ்சம் தேசிய சார்பு ஏதோ இருக்கட்டும், என்ன இது ஆமாம் அது ஏதோ இது வந்து தனி நாடு கேட்டாலுங்க இந்த மாதிரி வேண்டாதெல்லாம் ஜாஸ்தி, ஹிந்தி படிக்காதம்மா, இவன் மட்டும் தான் ஹிந்தி படிக்க மக்கள் வீணாக போனோம். அவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கும். இந்த மாதிரி கட்சி இருந்தால் என்ன போனால் என்ன, நாட்டுக்கு குடும்ப கட்சி சம்பாதிக்கிறான். சாதாரணமாக ஒரு திருட்டுறையில் ஏறி வந்தார். இன்றைக்கி பாருங்கள், அவர் நான் எத்தனை பொண்டாட்டின்னே தெரியாது, பசங்க எத்தனை, இவ்வளோ பெரிய குடும்பம், எப்படி இப்படி சாதாரணமாக ஒரு சம்பளம் வாங்கி எல்லாம் தாட்டில் கதை எழுதி தான் அவர் இத்தனை குடும்பத்தை தாட்ட முடியுமா? இத்தனை பேர்த்த இங்கே அடித்த கொள். இப்போ ஒன்றும் இல்லை, அன்றைக்கி பத்து வருஷம் டம்மியாக மன்மோகன் சிங் நல்லவர் தான். ஆனால் சோனியா லகானில் இருக்கும்போது இந்த ராமர் என்ன அப்படி இப்படி கேலி கிண்டல் செஞ்சாங்க. எந்த இன்ஜினியரிங் காலேஜ் படித்தான்னு கருணாநிதி கேட்டார். கடைசியில் இப்போ ராமரே வந்து போச்சு. நீ கூடி கேள மேடை மேடையில் வந்து உதயநிதி எல்லாருக்கும் ராமர் சிலை மாதிரியே அது சரியாக ஒரு ஏதோ ஒரு அந்த மாதிரி தான் கொடுக்குற மாதிரி தெரியுது. பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு சிலை மாதிரியா என்னன்னு தெரியல. இப்போ இவர் தரையில் தான் படுக்க போகிறாரு. எங்கே படுத்தாலும் முடிகிற முடியும். பதினோரு நாள் விரதம், வெறும் நைட் மட்டும்தான் இளநீ குடிக்கிறார் மோடி பிரதமர் அவர். தரையில் தான் படுப்பார். அது ராம கவர்னருடைய இதாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அப்படி பயபக்தியாக செய்கிறார். ஏன்னா அவர் ராமர் இது பிரசந்தா குஜராத் அம்பாள் அம்மன் மாதிரி அவங்களையெல்லாம் உபாசகர். ஸோ கரெக்டாக யார் பண்ணணுமோ அவங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு பண்ணுறாங்க ராமர். இது இது வந்து எதுவும் மறுக்க முடியாது. இது வந்து என்னென்னா திராவிடம் இனி மங்கி போச்சுங்கிறோம், முடிஞ்சுது, ஒழிச்சு விட்ருவாங்க. பத்து வருஷத்துக்குள்ளே ஒன்றும் இல்லாமல் பண்ணியாச்சு காங்கிரஸை. இந்த திராவிடம் அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்தாச்சு. இது வரைக்கும் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி டெம்பரரியை போய் பரண்டாக வச்சுருந்தோம், அதை எடுத்தாச்சு. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு அந்த மைனாரிட்டி வரலாம், அங்கே மெஜாரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு தான் பிளாக். இப்போ வந்து முஸ்லீம் வங்காளதேசில் இருக்கவங்க வந்து கல்கட்டாவில் உட்காந்துட்டு இருக்கான் இல்லையா, ஏதோ ஒரு அவங்க ஐடென்டி வாங்கிட்டு ஆதாரத்தை வர மொத்தம் வாங்கி அந்த ஓட்டு தான் மம்தாக்கில் வருது. இந்த மாதிரி இதெல்லாம் யூனிஃபார்ம் சிவில். அடுத்து வந்தாச்சுன்னா யூனிஃபார்ம் சிவில் கிடையாது, ஒன் நேஷன் இதெல்லாம் எடுத்துருவாங்க உள்ள கையில். நானூறு மேலே வரும்னு எதிர்பார்க்குறேன். நானூறு இல்லைன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு மாறும். இலக்கு நானூறு, நானூறுக்கு மேலே.
இங்கேயே சில சீட்டுக்கு தான் பார்க்குறாங்க. அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப செல்வாக்கா பிரபலமான ம் அந்த மாதிரி நபர்களை இங்கே போட்டு இந்த மாதிரி கூட்டணி வச்சு பிரதமரோட மோடி எதிர்ப்பு எவ்வளோ இல்லைனாலும் இப்போ தான் வாங்க வாங்க கேலோ இந்தியா கூப்பிட்றாங்க, நீ பேசுகிறாருல வந்து இருக்கிறத செதறடிச்சு தென் மாவட்டங்கள் இந்த இந்த இவர் இருப்பார் பன்னீர், இங்கே என்ன இப்போ இவர் இருக்கார் அண்ணாமலை. இதுக்காக தானே செந்தில் பாலாஜி இந்த மாதிரி காசை கொடுத்து பண்ணிக்கின்னு உள்ளே உள்ளே இருக்குது. அப்படி அப்போ ஃப்ரீயாக இருக்கலாம். மொத்தத்தில் இங்கே அரசியல் பண்ணுற ஸ்டாலின் மாதிரி இந்த சீஃப் மினிஸ்டர் மாதிரி இருக்கவங்கெல்லாம் மோடி அமித்ஷா நடக்காது. நீ பார்க்குறீங்க. அன்றைக்கி கோ பேக் சொன்னாங்க, இன்னைக்கு கரெக்டாக அண்ணாமலை வந்தார், என்ன சொன்னாலும் அந்த வேலை நடக்குது. ஊழல் பண்ணாதேன்னா அதை மாற்றி விட்றாங்க. ஆவின் பால் தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த தலித்து பிரச்சனை பண்ணாங்க எம்எல்ஏ வீட்டில், அது இப்போது கைது நடவடிக்கை போகுது. பயம். அடுத்தப்பறம் மோடி தான்றது தெரியும். அப்போ இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இவங்க குப்பை கொட்டணும். இப்போ மூணு மாநிலம் மேலே வந்தாச்சு. இப்போ மத்திய அரசு ஆயிடுச்சு. ஏன்னா வாங்கணுமே ஏதோ ஒன்று, இங்கே ஒன்றும் இல்லையே, கஜானா எட்டு லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. ஸோ அவங்களுக்கு தெரியும், இந்த களத்தை மாற்றிடுவாங்க. கேரளா மாறிட்டு வந்துட்டுருக்கு, தமிழ்நாடு, தெலுங்கானா ஒரு கூட்டணி வரும். இப்படி கர்நாடகா ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்கு. இப்போ லுக் சவுத் பாலிசியில் கண்டிப்பாக நல்ல இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து சில சீட்டு கன்வெர்ட் ஆனால் ஜீரோலேருந்து பெரிய விஷயம். அது நடக்கத்தான் போகுதுங்கிறாங்க உறுதியாக. அது ராமர் கோயில் வந்திருக்கு. இந்துக்கள் கன்சால்டேட் மெயினாக ஆகும். அதனால் அனைத்து மாதிரி சம்மதம் இப்போ மத்திய அரசுல உளர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் திமுக. அதுலேருந்து ஒரு புரிதல் கிடைக்கும் நமக்கு. அதான் யங்ஸ்டர்ஸு வேலை கொடுக்குறேன் நான் எழுபதாயிரம் வேலை வருஷத்துக்கு இல்லை, அங்கே பத்து லட்சம் வேலை கொடுத்துட்டாரு. ஒரு போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னால் ஒன் இயர்க்குள்ளே கொடுத்துட்டாங்க. நம்மளை சொல்கிறாரு இந்த மாதிரி களம் பூரா மாறும். வீட்டுக்கு வீடு பிரதமர் திட்டம் ஏதோ ஒரு வகையில் போயிருக்கும் இருக்குது. ஸோ திராவிடம் மங்க போகுது, பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெயின்.